மதுரை மாவட்டம் மேலூரில் தமிழக முன்னாள் முதல்வர் மதுரை மாவட்டம் மேலூரில் தமிழக முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் எழுபத்தி எட்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு மேலூர் திருவாதூர் சாலையில் இரட்டை மாட்டு வண்டி பந்தயம் நடைபெற்றது. இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் குமரேசன் வழங்க கேட்கலாம். வணக்கம் குமரேசன், இந்த மாட்டி மாட்டு வண்டி பந்தயத்துல எத்தனை மாட்டு வண்டிகள் பங்கேற்றிருக்கிறது, விவரங்களை சொல்லுங்க.
கண்டிப்பாக கௌசியா, மதுரை மாவட்டம் மேலூர் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களின் இருபத்தி எட்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு இரட்டை மாட்டு வண்டி பந்தயம் நடைபெற்றது. இரு பிரிவுகள் நடைபெற்ற இந்த போட்டியில் இருபத்தி மூணு மாடு ஜோடிகள் பங்கேற்ற பந்தயத்தில் துவைத்து சீறி பாய்ந்து வந்ததை மகிழ்ச்சியுடன் கண்டுபிடித்த பொதுமக்கள் கண்டு ரசித்தனர். கவிப்பிரியா. மேலும் மதுரை மாவட்டம் மேலூர் அருகே அதிமுக நகர் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் எழுபத்தி எட்டாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு மாட்டு வண்டி பந்தயம் நடைபெற்றதைத் தொடர்ந்து மேலூர் மற்றும் திருவாதூர் சாலைகளில் நடைபெற்ற இந்த பந்தயத்தினை மதுரை மாவட்ட மாவட்ட கழக செயலாளர் ராஜன் செல்லப்பா மற்றும் எம்எல்ஏ பெரியபுலான் தலைமையில் கொடியசைத்து தொடக்கி வைத்தனர். இந்நிகழ்வில் பெரியபுலான் எம்எல்ஏ மற்றும் நகரமன்ற செயலாளர் சரவணன் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் பெருந்திரளாக கலந்து கொண்டனர். இதைத் தொடர்ந்து பெரிய மாடு பிரிவில் ஏழு மாடு ஜோடிகளும் இரட்டை ஜோடி இரட்டை பிரிவுகளில் ஏழு மாடு ஜோடிகளும் மொத்தம் இருபத்தி மூன்று மாடு ஜோடிகள் என கலந்து கொண்டன. இதைத் தொடர்ந்து பெரிய மாடு பிரிவில் ஏழு ஜோடி மாடுகளில் கலந்து கொண்ட நிலையில் சாலையின் இரு புறங்களில் நின்று கொண்டிருந்த பார்வையாளர்கள் மற்றும் பொதுமக்கள் மகிழ்ச்சியுடன் ஆர்வத்துடன் கண்டு ரசித்தனர். இந்த இரட்டை மாட்டு வண்டி பந்தயத்தில் பெரிய மாடு மற்றும் சின்ன மாடு பிரிவில் கலந்து கொண்ட முதல் நான்கு இடத்தை பிடித்த மாட்டின் உரிமையாளர்கள் மற்றும் சாரதிகள் ரொக்க பரிசுகளும் நினைவு பரிசுகளும் வழங்கப்பட்டன. பிரியா.
விவரங்களுக்கு நன்றி குமரேசன்.
கடுமையான பந்தயம். எட்டிமங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் பட்டேசன் தெரிவிக்கிறார். அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமாரா, வெள்ளரிப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் எம் எஸ் பி சமர்ப்பித்தா. கடுமையான ஒரு கார் அப்படியே போட்டு, கார் அப்படியே போட்டா. முதல் பரிசை பெறுவதற்கு தேனி மாவட்டம் பச்சைபுரம் சோசனா கூடலூரை சேர்ந்த ஆலமரம். இரண்டாவதாக மதுரை போட்டு வெளியே போட்டா. முனிசாமி தாக்குளம் வீரமா நினைவான ஒருவியஸ் பெல்டா. மூன்றாவது சிவகங்கை மாவட்டமா, திருநெல்வேலி மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா? கடுமையான போராட்டம். போட்டு போட்டு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமாரா, சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டிய நினைவாக துர்காம்பிகா கே எஸ் பி கணபதி கொட்டகுடி தட்சிணாவா? கடுமையான போராட்டம்.